அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் 13. யெரொபெயாம் தூபம் காட்ட பீடத்தருகில் நிற்கையில், இதோ இறையடியார் ஒருவர் ஆண்டவரின் சொற்படி யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்தார். ஆண்டவரின் வாக்கிற்கு இணங்க அவர் அப்பீடத்திற்கு எதிராக குரல் எழுப்பி, பலிபீடமே, பலிபீடமே, இதோ தாவீதின் குடும்பத்தில் யோசியா என்ற பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான். அவன் உன்மீது தூபத்தை எரிக்கும் தொழுகை மேடுகளின் குருக்களை உன்மீதே பலியிடுவான். மனிதரின் எலும்புகளை உன்மீது சுட்டெரிப்பான் என்கிறார் ஆண்டவர் என்றார். பேசியுள்ளவர் ஆண்டவரே என்பதற்கு இதுவே அடையாளம். இதோ இப்பலிபீடம் இடிந்து விழும், அதன் மீதுள்ள சாம்பல் கீழே கொட்டப்படும் என்று கூறி ஓர் அடையாளத்தையும் அதே நாளில் தந்தார். பெத்தேலில் இருந்த அப்பலிபீடத்துக்கு எதிராக இறையடியார் கூறின சொற்களை அரசன் யெரொபெயாம் கேட்டவுடன் பலிபீடத்திலிருந்து தன் கையை நீட்டி, அவனை பிடியுங்கள் என்றான். நீட்டிய கை விரைத்து நின்றுவிட்டது. அதை அவனால் மடக்க முடியவில்லை. ஆண்டவரின் வாக்கிற்கு இணங்க இறையடியார் கொடுத்திருந்த அடையாளத்திற்கேற்ப பலிபீடம் இடிந்து விழுந்தது. அதன் மேலிருந்த சாம்பலும் கீழே கொட்டியது. அப்போது அரசன் இறையடியாரை நோக்கி, எனக்காக நீரும் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி இறைஞ்சி மன்றாடும், என் கை முன்போல் ஆகிவிடும் என்றான். அவ்வாறே இறையடியார் ஆண்டவரை நோக்கி மன்றாட அரசனது கை முன்போல் ஆயிற்று. அப்பொழுது அரசன் இறையடியாரிடம், நீர் என்னோடு என் வீட்டுக்கு வந்து உண்டு இளைப்பாறும், உமக்கு அன்பளிப்பு வழங்குவேன் என்றான். ஆனால் இறையடியார் அரசனிடம், நீர் எனக்கு உம் வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடு வரமாட்டேன், இவ்விடத்தில் உண்ணமாட்டேன், தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் உணவு அருந்தக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, போன வழியாய் திரும்பி வரக்கூடாது என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொன்னார். அவ்வாறே அவர் பெத்தேலுக்கு தாம் வந்த வழியாகச் செல்லாமல் வேறு வழியாக திரும்பி போனார்.
வயது முதிர்ந்த இறைவாக்கினர் ஒருவர் பெத்தேலில் வாழ்ந்து வந்தார். அவருடைய மைந்தர்கள் தங்கள் தந்தையிடம் வந்து, இறையடியார் அன்று பெத்தேலில் செய்தவை அனைத்தையும் அரசனுக்கு கூறியவற்றையும் அறிவித்தார்கள். அவர்களின் தந்தை அவர்களை நோக்கி, அவர் எவ்வழியாகச் சென்றார் என்று வினவினார். அதற்கு அவர்கள் யூதாவிலிருந்து வந்த அந்த இறையடியார் சென்ற வழியை சுட்டிக்காட்டினார்கள். அவர் தம் மைந்தர்களிடம், கழுதைக்கு சேணம் பூட்டுங்கள் என்றார். அவர்களும் கழுதைக்கு சேணம் பூட்டி கொண்டு வர அவர் அதன் மேல் ஏறிக்கொண்டார். அந்த இறையடியாரை பின்தொடர்ந்து சென்று அவர் ஒரு கருவாலி மரத்தடியில் அமர்ந்திருப்பதைக் கண்டு, யூதாவிலிருந்து வந்த இறையடியார் நீர்தாமோ என்று அவரை கேட்டார். அதற்கு அவர், நான்தான் என்றார். முதியவர் அவரை நோக்கி, என்னோடு என் வீட்டிற்கு வந்து உணவருந்தும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு அவர், நான் திரும்பி உம்மோடு வர இயலாது. இந்த இடத்தில் உம்மோடு உணவு அருந்த மாட்டேன், தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் அங்கே நீ உணவு அருந்தக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, போன வழியாய் திரும்பி வரக்கூடாது என்று ஆண்டவர் எனக்கு கூறியிருக்கிறார் என்றார். அதற்கு முதியவர், உம்மை போல் நானும் இறைவாக்கினர்தான். உணவருந்தி தண்ணீர் குடிக்க நீ அவனை உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போ என்று ஆண்டவர் ஒரு வானதூதர் வாயிலாக எனக்கு சொன்னார் என்றார். ஆனால் அவர் சொன்னதோ பொய். ஆயினும் இறையடியார் அதை நம்பி அவரோடு திரும்பிச் சென்று அவரது வீட்டில் உணவருந்தி தண்ணீர் குடித்தார். அவர்கள் பந்தியில் அமர்ந்திருந்த போது அவரை அழைத்து கொண்டு வந்த இறைவாக்கினருக்கு ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டது. அவர் யூதாவிலிருந்து வந்த இறையடியாரை நோக்கி உரத்த குரலில், ஆண்டவர் கூறுவது இதுவே, ஆண்டவரின் சொல்லை நீ மீறினாய். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இட்ட கட்டளையின்படி நீ நடக்கவில்லை. நீ உணவு அருந்தவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் உனக்கு கட்டளையிட்டிருக்க, நீ அவர் விலக்கின இடத்திற்கு திரும்பி வந்து உணவு அருந்தி தண்ணீர் குடித்ததால் உனது சடலம் உன் மூதாதையரின் கல்லறையில் வைக்கப்பட மாட்டாது என்று கூறினார்.
அழைத்து வரப்பட்ட இறைவாக்கினர் உண்டு குடித்த பிறகு முதியவர் அவருக்காக கழுதைக்கு சேணம் பூட்டி கொடுத்தார். அவர் திரும்பி போகையில் ஒரு சிங்கம் வழியில் அவரை கண்டு அடித்து கொன்றது. அவரது சடலம் வழியில் கிடந்தது. அதன் அருகில் கழுதை நின்று கொண்டிருந்தது. சிங்கமும் அச்சடலத்தின் அருகே நின்று கொண்டிருந்தது. அவ்வழியே சென்ற ஆள்கள் வழியில் கிடந்த சடலத்தையும் அதன் அருகில் நின்று கொண்டிருந்த சிங்கத்தையும் கண்டனர். அவர்கள் முதிய இறைவாக்கினர் குடியிருந்த நகருக்கு வந்து அதை தெரிவித்தார்கள். தம் வழியே சென்ற இறையடியாரை திரும்பி வரச் செய்த இறைவாக்கினர் அதை கேட்டபோது, இந்த இறையடியார் ஆண்டவரின் சொல்லை மீறியவர். எனவே ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருந்தபடியே அவரை சிங்கத்துக்கு இரையாக்கினார். அது அவரை பீறி கொன்றுவிட்டது என்றார். பின்னர் தம் மைந்தரை நோக்கி, எனக்காக கழுதைக்கு சேணம் பூட்டுங்கள் என்றார். அவர்களும் சேணம் பூட்டினார்கள். அவர் புறப்பட்டுச் சென்று வழியில் அந்த இறையடியாரின் சடலம் கிடப்பதையும் அதன் அருகில் கழுதையும் சிங்கமும் நிற்பதையும் கண்டார். அந்த சிங்கமோ சடலத்தை தின்னவும் இல்லை, கழுதையை பீறி போடவும் இல்லை. அப்பொழுது அந்த முதிய இறைவாக்கினர் இறையடியாரின் சடலத்தை எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி துக்கம் கொண்டாடவும் அதை அடக்கம் செய்யவும் தம் ஊருக்கு கொண்டு வந்தார். அவர் அவரது சடலத்தை தம் கல்லறையில் அடக்கம் செய்தார். பிறகு அவர்கள், ஐயோ என் சகோதரனே என்று அவருக்காக புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள். அவர் அவரை அடக்கம் செய்த பின் தம் மைந்தரை நோக்கி, நான் இறந்த பின் இறையடியாராகிய இவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையிலேயே என்னையும் அடக்கம் செய்யுங்கள். அவர் எலும்புகள் அருகே என் எலும்புகளையும் வையுங்கள். பெத்தேலில் இருக்கும் பலிபீடத்தையும் சமாரியாவின் நகர்களில் இருக்கும் எல்லா தொழுகை மேட்டு கோவில்களை பற்றியும் அவர் கூறிய ஆண்டவரின் வாக்கு திண்ணமாக நிறைவேறும் என்றார். இவற்றின் பின்னும் யெரொபெயாம் தன் தீய வழியை விட்டு விலகாமல் சாதாரண மக்களை தொழுகை மேட்டு குருக்களாக அமர்த்தினான். யார் விரும்பினார்களோ அவர்களை அவன் திருநிலைப்படுத்த அவர்கள் தொழுகை மேட்டு குருக்கள் ஆயினர். இச்செயல் யெரொபெயாமின் வீடு பாவத்திற்கு உள்ளாவதற்கும் மண்ணிலிருந்து அழிந்தொழிந்து போவதற்கும் காரணமாயிற்று.
குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 12. ரெகபெயாம் தனது அரசை உறுதியுடன் நிலைநாட்டி தன்னையே வலிமைப்படுத்திக் கொண்டபோது ஆண்டவரின் திருச்சட்டத்தை புறக்கணிக்க தொடங்கினான். இஸ்ரயேலர் எல்லாருமே அவனைப் போலவே நடந்தனர். அவர்கள் ஆண்டவருக்கு எதிராக துரோகம் செய்ததால் ரெகபெயாம் ஆட்சியின் 5ஆம் ஆண்டில் எகிப்தின் மன்னன் சீசாக்கு எருசலேமுக்கு எதிராக படையெடுத்து வந்தான். சீசாக்கின் படையில் 1200 தேர்களும் 60,000 குதிரைப்படை வீரரும் இருந்தனர். அவனோடு எகிப்திலிருந்து எண்ணற்ற ஆள்கள், லிபியர், சுக்கியர், எத்தியோப்பியர் வந்திருந்தனர். அவன் யூதாவின் அரண்சூழ் நகர்களை கைப்பற்றிய பின் எருசலேமுக்கு வந்தான். அப்பொழுது இறைவாக்கினர் செமாயா ரெகபெயாமிடமும் சீசாக்கின் பொருட்டு எருசலேமில் கூடியிருந்த யூதாவின் தலைவர்களிடமும் வந்து அவர்களை நோக்கி, ஆண்டவர் கூறுவது இதுவே, என்னை நீங்கள் புறக்கணித்ததால் நீங்கள் சீசாக்கின் கையில் பிடிபடும்படி நானும் உங்களை புறக்கணித்து விட்டேன் என்று கூறினார். அதை கேட்ட இஸ்ரேல் தலைவர்களும் அரசனும் தங்களையே தாழ்த்தி, ஆண்டவர் நீதியுள்ளவர் என்று கூறினர். அவர்கள் தங்களையே தாழ்த்தி கொண்டதை கண்டு ஆண்டவர் மீண்டும் செமாயாவிடம், அவர்கள் தங்களையே தாழ்த்தி கொண்டதால் அவர்களை நான் அழிக்க மாட்டேன், விரைவில் அவர்களுக்கு விடுதலை அளிப்பேன். என் கடும் சினம் சீசாக்கின் வழியாக எருசலேம் மீது விழாது. ஆயினும் எனக்கு ஊழியம் செய்வதற்கும் மற்ற நாடுகளின் அரசர்களுக்கு ஊழியம் செய்வதற்கும் உள்ள வேறுபாட்டை உணரும் வண்ணம் அவர்கள் சீசாக்கின் அடிமைகளாக இருப்பார்கள் என்றார். அவ்வாறே எகிப்தின் மன்னன் சீசாக்கு எருசலேமுக்கு எதிராக படையெடுத்து வந்து ஆண்டவரது இல்லத்தின் கருவூலங்கள், அரண்மனை செல்வங்கள் அனைத்தையும் சூறையாடினான். மேலும் சாலமோன் செய்திருந்த பொற்கேடயங்களையும் எடுத்துச் சென்றான். அவற்றிற்கு பதிலாக அரசன் ரெகபெயாம் வெண்கல கேடயங்கள் செய்து அவற்றை அரண்மனை வாயிற்காப்போரின் தலைவரிடம் ஒப்படைத்தான். ஆண்டவரின் இல்லத்திற்குள் அரசன் நுழையும் போதெல்லாம் வாயிற்காப்போர் அக்கேடயங்களை ஏந்தி உடன் செல்வர். பின்னர் அவற்றை காவல் அறையில் வைப்பர்.
இவ்வாறு அரசன் தன்னையே தாழ்த்தி கொண்டதாலும் யூதாவில் நற்செயல்கள் காணப்பட்டதாலும் ஆண்டவர் அவனை முற்றிலும் அழிக்காதவாறு அவரது சினம் அவனை விட்டு அகன்றது. அரசன் ரெகபெயாம் தன்னையே வலிமைப்படுத்திக் கொண்டு எருசலேமில் ஆட்சி செய்தான். ரெகபெயாம் அரசனான போது அவனுக்கு வயது 41. ஆண்டவர் தம் திருப்பெயரை நிலை பெறச் செய்ய இஸ்ரவேலின் எல்லா குலங்களிலிருந்தும் தேர்ந்து கொண்ட நகரான எருசலேமில் ரெகபெயாம் 17 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அம்மோனியளான நாமா என்பவளே அவன் தாய். ஆண்டவரை நாடுவதில் அவனது உள்ளம் உறுதியாயிராததால் அவன் தீயன செய்தான். ரெகபெயாமின் பிற செயல்கள் தொடக்க முதல் இறுதி வரை இறைவாக்கினர் செமாயாவின் குறிப்பேட்டிலும் திருக்காட்சியாளர் இத்தோவின் பதிவேட்டிலும் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ரெகபெயாமும் யெரொபெயாமும் வாழ்நாள் முழுவதும் தங்களுக்குள் போரிட்டுக் கொண்டிருந்தனர். பின்பு ரெகபெயாம் தன் மூதாதையருடன் துயில் கொண்டான். அவனை தாவீதின் நகரில் அடக்கம் செய்தனர். அவனுக்கு பின் அவன் மகன் அபியா ஆட்சி செய்தான். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 13. அரசன் யெரொபெயாம் ஆட்சியேற்ற 18ஆம் ஆண்டில் அபியா யூதாவுக்கு அரசனானான். எருசலேமில் அவன் 3 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். கிபையாவைச் சேர்ந்த உரியேல் மகள் மீகாயா என்பவளே அவன் தாய். அபியாவுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே போர் நடந்து வந்தது. அபியா தேர்ந்தெடுக்க பெற்ற 40,000 வலிமை மிக்க வீரர்களுடன் போருக்குச் சென்றான். அதுபோன்றே யெரொபெயாம் தேர்ந்தெடுக்க பெற்ற வலிமை மிகு 80,000 வீரர்களை சேர்த்து கொண்டு போருக்கு அணிவகுத்து நின்றான். அபியா எப்ராயிம் மலைநாட்டின் செமாரையும் என்ற குன்றின் மேல் நின்று கொண்டு, யெரொபெயாம், எல்லா இஸ்ராயேல் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள். இஸ்ரேலின் கடவுளாம் ஆண்டவர் இஸ்ரேல் அரசை தாவீதுக்கும் அவர் மைந்தர்களுக்கும் முறிவுறாத உடன்படிக்கையாக என்றென்றைக்கும் அளித்ததை நீங்கள் அறியீர்களோ? இருப்பினும் நெபாட்டின் மகனும் தாவீதின் மகன் சாலமோனின் அலுவலனுமான யெரொபெயாம் தன் தலைவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான்.
அவன் வீணரான கயவரைச் சேர்த்து தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டு சாலமோன் மகன் ரெகபெயாமை வென்றான். அப்பொழுது ரெகபெயாம் மன வலிமையற்ற இளைஞனாயிருந்தான். எனவே அவனால் அவர்களை எதிர்த்து நிற்க முடியவில்லை. இப்பொழுது தாவீதின் வழிமரபிற்கு ஆண்டவர் அளித்த அரசை எதிர்த்து நிற்க நீங்கள் எண்ணுகிறீர்கள். நீங்கள் பெருந்திரளாக இருக்கிறீர்கள். அத்துடன் யெரொபெயாம் உங்களுக்கு தெய்வங்களாகச் செய்த பொற்கன்று குட்டிகளையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் ஆரோனின் வழிவந்த ஆண்டவரின் குருக்களையும் லேவியரையும் புறக்கணித்துவிட்டு மற்ற நாட்டு மக்களைப் போல் உங்களுக்கு குருக்களை ஏற்படுத்திக் கொண்டீர்கள். ஓர் இளம் காளையோடும் 7 ஆட்டுக்கிடாய்களோடும் திருநிலை பெற வரும் எவனும் தெய்வமல்லாதவற்றுக்கு குரு ஆகிவிடுகிறான். ஆனால் எங்களை பொறுத்தவரை ஆண்டவரே எங்கள் கடவுள். அவரை நாங்கள் புறக்கணிக்கவில்லை. ஆரோன் வழிவந்த குருக்களே ஆண்டவருக்கு பணிபுரிவர். லேவியரோ அப்பணியில் துணை நிற்பர். அவர்கள் நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தி நறுமண தூபமிட்டு தூய்மையான மேசை மேல் திருமுன்னிலை அப்பங்களை வைப்பர். பொன் விளக்கு தண்டின் அகல்கள் மாலைதோறும் ஏற்றப்படும். இவ்வாறு நாங்கள் எங்கள் கடவுளாம் ஆண்டவரின் ஒழுங்குமுறைகளை நிறைவேற்றுகின்றோம். நீங்களோ அவரை புறக்கணித்து விட்டீர்கள். இதோ கடவுளே எங்கள் தலைவராக எங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு எதிராக போரிட அவருடைய குருக்களே எக்காளங்களை ஊதி பேரொலி எழுப்புவார்கள். ஆதலால் இஸ்ரேல் மக்களே, உங்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவருக்கு எதிராக போரிடாதீர்கள். ஏனெனில் நீங்கள் வெற்றியடைய மாட்டீர்கள் என்று கூறினான். ஆனால் யெரொபெயாம் பதுங்கிச் செல்லும் ஒரு படையை அனுப்பி யூதாவை பின்புறம் சுற்றி வளைக்கச் செய்தான். அவனோடிருந்த படையோ யூதாவின் முன்னே நின்றது. யூதாவின் வீரர்கள் திரும்பி பார்த்தபோது அவர்களை முன்னும் பின்னும் எதிர்க்கும் படைகளை கண்டனர். உடனே அவர்கள் ஆண்டவரை நோக்கி அபய குரலிட குருக்கள் எக்காளங்களை ஊதினர். யூதாவின் வீரர்கள் போர் முழக்கமிட்டனர். அப்படி முழக்கமிட்ட போது கடவுள் அபியா யூதா முன்பாக யெரொபெயாமையும் இஸ்ரவேலர் எல்லாரையும் முறியடித்தார்.
இஸ்ரயேலர் யூதாவுக்கு புறமுதுகு காட்டி ஓடினர். கடவுள் இஸ்ரயேல் மக்களை யூதாவிடம் கையளித்தார். அப்பொழுது அபியாவும் அவன் மக்களும் அவர்களை பெருமளவில் வெட்டி வீழ்த்தி இஸ்ரயேலில் ஆற்றல் மிகு 5 லட்சம் வீரர்களை கொன்றனர். அந்நேரத்தில் இஸ்ரயேலின் புதல்வர் சிறுமையுற தங்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவரை நம்பி வாழ்ந்த யூதாவின் புதல்வர் வலிமையுற்றனர். பின்பு அபியா யெரொபெயாமை துரத்திச் சென்று பெத்தேலையும் அதன் சிற்றூர்களையும் எசானாவையும் அதன் சிற்றூர்களையும் எப்ரோனையும் அதன் சிற்றூர்களையும் அவனிடமிருந்து கைப்பற்றினான். அபியாவின் வாழ்நாள் முழுவதும் யெரொபெயாம் வலிமையுறவில்லை. ஆண்டவர் அவனை தண்டிக்க அவனும் இறந்தான். பின்பு அபியா மிகுந்த வலிமை அடைந்தான். அவனுக்கு 14 மனைவியரும் 22 புதல்வரும் 16 புதல்வியரும் இருந்தனர். அபியாவின் பிற செயல்கள் யாவும் அவன் வழிமுறைகளும் உரைகளும் இறைவாக்கினர் இத்தோ எழுதிய ஆய்வேட்டில் எழுதப்பட்டுள்ளன.
இனிமை மிகு பாடல். அதிகாரம் 2. சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான். பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர். முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கிறாள் என் அன்புடையாள். காட்டு மரங்களிடை நிற்கும் கிச்சிலி போல் காளையருள் இலங்குகின்றார் என் காதலர்தாம். அவரது நிழலிலே அமர்வதில் இன்புறுவேன். அவர் கனி என் நாவுக்கு இனிமை தரும். திராட்சை ரசம் வைக்கும் அறைக்குள்ளே என்னை அவர் அழைத்துச் சென்றார். அவர் என்மேல் செலுத்திய நோக்கில் காதல் இருந்தது. திராட்சை அடைகள் கொடுத்து என்னை வலிமைப்படுத்துங்கள். கிச்சிலி பழங்களால் எனக்கு ஊக்கமூட்டுங்கள். காதல் நோயால் நான் மிகவும் நலிந்து போனேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக்கொள்வார். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மரைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர். தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர்.
என் காதலர் குரல் கேட்கின்றது. இதோ அவர் வந்துவிட்டார். மலைகள் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிர்ச்சுவர்க்கு பின்னால் நிற்கின்றார். பலகணி வழியாய் பார்க்கின்றார், பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்துவிட்டது, மழையும் பெய்து ஓய்ந்துவிட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துற்றது. காட்டுப்புறா கூவும் குரல் அதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்திப்பழங்கள் கனிந்துவிட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. பிடியுங்கள் எமக்காக நரிகளை, குள்ளநரிகளை பிடியுங்கள். அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன. எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. என் காதலர் எனக்குரியவர், நானும் அவருக்குரியவள். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் திரும்பிடுக என் காதலரே. மலைமுகட்டு கலைமான் போன்று அல்லது மரைமான் குட்டி போன்று திரும்பிடுக.